Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, கருப்பை வாய் புற்றுநோயை தவிர்க்க சில டிப்ஸை தாங்க இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருடமும் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கருப்பை வாய் புற்றுநோயால் பாதிக்கப்படுகிறார்கள். இதன் காரணமாக உலகம் முழுவதுமே மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இறக்க நேரிடு நேரிடுகிறது. இதில் பெரும்பாலான நோயாளிகளுக்கு ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ், அதாவது ஹெச்பிவி தொற்றுதான் முக்கிய காரணமாகவே இருக்கிறது. எந்த விதமான ஒழுங்குபடுத்தப்பட்ட பரிசோதனையோ அல்லது ஹெச்பிவி தடுப்பூசி திட்டங்களோ இல்லாத ஏழை நாடுகளில் வாழும் பெண்களுக்குத்தான் தொண்ணூறு சதவீத கருப்பை வாய் புற்றுநோய் தாக்குகிறது. வளர்ந்த நாடுகளில் கருப்பை வாய் புற்றுநோய் பாதிப்பு மற்றும் இறப்பு விகிதம் குறைவாக இருப்பதற்கு காரணம் கடந்த முப்பது ஆண்டுகளில் அங்கு முறையான பரிசோதனை மற்றும் நோய் கண்டறிதல் திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டன. இந்த புற்றுநோய்க்கு சிகிச்சை என்று பார்த்தால் நோயின் தீவிரத்தன்மையை பொறுத்து மாறுபடும். ரேடிக்கல் ஹிஸ்டரெக்டோமி அல்லது கீமோ ரேடியேஷன் அல்லது இரண்டும் சேர்த்து கூட சிகிச்சை அளிக்கலாம். கருப்பை வாய் புற்றுநோய் ஆரம்பத்திலேயே கண்டறிந்து விட்டால் அறுவை சிகிச்சை மூலம் குணப்படுத்தி விடலாம். இன்றைய காலத்தில் சிகிச்சை மூலம் பெண்களுக்கு ஏற்படும் பக்க விளைவுகளை நவீன ரேடியோ தெரபி தொழில்நுட்பம் மூலம் குறைக்க முடியும். கருப்பை வாய் புற்றுநோய் ஒருவரை தாக்குவதற்கு ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் மூலம் ஏற்படுகிற தொற்றே முக்கிய காரணமாக இருக்கிறது. நாம் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மற்றும் பழக்க வழக்கத்தை கடைபிடித்தாலே கருப்பை வாய் புற்றுநோய் வரும் ஆபத்தை குறைக்க முடியும். உடல் உறவில் ஈடுபடும் போது எப்போதுமே காண்டம் அணிய வேண்டும். அதையும் சரியாக அணிய வேண்டும். அப்போதுதான் ஹெச்பிவி தொற்றிலிருந்து பாதுகாக்க முடியும். அதிகமான நபர்களோடு பாலியல் உறவில் இருந்தால் ஹெச்பிவி தொற்று ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. இந்த ஹெச்பிவி தொற்று வராமல் தடுப்பதில் இந்த தடுப்பூசி சிறப்பாக செயல்படுகிறது. ஆண்களும் பெண்களும் இந்த ஹெச்பிவி தடுப்பூசியை கட்டாயம் போட்டுக்கொள்ள வேண்டும். பாலியல் உறவில் ஈடுபடும் போது இது சிறந்த பாதுகாப்பை வழங்கும். தகுந்த மருத்துவரிடம் சென்று பேப்ஸ் மேக்கர்ஸ் மற்றும் ஹெச்பிவி பரிசோதனையை அவ்வப்போது செய்யுங்கள். ஆரம்பத்திலேயே கண்டறிந்து விட்டால் புற்றுநோய் வளர்ச்சியை பெறுவதையும் நீங்கள் தவிர்க்க முடியும். அதே போல புகைப்பிடிப்பதற்கும் கருப்பை வாய் புற்றுநோய்க்கும் நெருங்கிய தொடர்புள்ளது. புகையிலையில் உள்ள தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் கருப்பை வாயில் உள்ள செல்களை பாதித்து ஹெச்பிவி தொற்று ஏற்படும் வாய்ப்பை அதிகப்படுத்துகிறது. புகைப்பிடிக்கும் பழக்கத்தை நிறுத்தினால் கருப்பை வாய் புற்றுநோய் தாக்கும் ஆபத்து குறைவதோடு ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியமும் மேம்படும். அடுத்ததாக பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் ஆகியவற்றை டயட்டில் அதிகமாக சேர்த்து கொள்ளுங்கள். சீரான உடற்பயிற்சி மூலம் உடல் எடை அதிகரிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். மன அழுத்தத்தை குறைக்கும் பயிற்சிகளில் ஈடுபடுங்கள். இவற்றோடு சேர்த்து அடிக்கடி கருப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனையை மேற்கொள்ளுங்கள். மருத்துவர் கூறும் ஆலோசனையை பின்பற்றுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.